Welcome to our channel. இன்றைக்கி மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காவை நல்லா துருவி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், வறுத்த வேர்க்கடலை, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது நம்ம துருவி வச்சுருந்த மாங்காய் துருவலை இது கூட சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கணும். இதை அதிக நேரம் வதக்கணும்னு தேவையில்லை. ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுட்டு வடித்து வச்சுருந்த சாதத்தை இது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது நமக்கு மாங்காய் சாதம் ரெடி. இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.